بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த வகுப்பில் ரமதானுடைய நோன்புகளுக்கு நிய்யத் மிக அவசியம். அந்த நிய்யத்துக்கான கடைசி நேரம் என்ன என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் சட்டங்களை அறிந்து கொள்வோம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நோன்பு மாத்திரமல்ல, எந்த வணக்கமாக இருந்தாலும் அந்த வணக்கத்திற்கு நீயத் என்பது மிக அவசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணங்களுக்கேற்பதான் செயல்கள் அமைகின்றன.
Incoming voice call.
அதாவது எண்ணம், நம்முடைய நியத், அல்லாஹ்வுக்காக இந்த வணக்கத்தை செய்யலாம், இதை கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறலாம், இந்த அமலை கொண்டு சொர்க்கத்தை அடையலாம், அல்லாஹ்விடம் கூலியை பெறலாம் என்கிற இந்த எண்ணங்கள் இருந்தால் இந்த எண்ணங்களுக்கு உள்ள பெயர்தான் இஹ்லாஸ், உள்ள தூய்மை. இந்த எண்ணங்களோடு ஒரு வணக்கத்தை செய்தால் அந்த வணக்கம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். சரி, அதே ஒரு வணக்கம், அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், சதகா கொடுப்பதாக இருக்கட்டும், அந்த அமலை செய்யும் பொழுது நம்முடைய எண்ணம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், இன்னார் என்னை பார்க்கட்டும், இன்னார் என்னை புகழட்டும், இந்த லாபம் கிடைக்கட்டும், அந்த உலக லாபம் கிடைக்கட்டும் என்கிற எண்ணங்கள் இருந்தால் இது இஹ்லாஸுக்கு முரணான விஷயங்கள், முகஸ்துதி அல்லது முகஸ்துதி அல்லாத மற்ற தவறான நோக்கங்கள். இந்த நோக்கங்களோடு இந்த எண்ணங்களோடு ஒரு வணக்கத்தை நாம் செய்தால் அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமையும். எண்ணம் தூய்மையாக இருந்தால், எண்ணத்தில் இஹ்லாஸ் இருந்தால் அந்த வணக்கம் இபாதத்தாக அமையும். எண்ணத்திலே நீயத்திலே இஹ்லாஸ் இல்லை, உள்ள தூய்மை இல்லை என்று சொன்னால் அது பாவமாக அமையும். எனவே எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமையும் என்கிற நபி மொழியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் முதலாவதாக நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹ்வுக்காக இந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் என்கிற நீயத்தாக எண்ணமாக இருக்க வேண்டும். இது முதலாவது விஷயம். சரி, இரண்டாவது, எந்த வணக்கத்தை செய்ய போகிறோமோ அந்த வணக்கத்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? யோசிக்க வேண்டும், எண்ணத்தில் வர வேண்டும். அந்த விதத்திலே நோன்பு நோற்கப் போகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்பதாக அந்த எண்ணம் வருவது அவசியம். உதாரணத்திற்கு இந்த எண்ணம் இல்லாமல் நோன்பு நோற்கலாம் என்கிற அந்த எண்ணம் இல்லாமல் ஒருவர் காலை ஃபஜர் நேரத்திலிருந்து மகரிப் தொழுகை நேரம் வரை உண்ணாமல் பருகாமல் இருக்கிறார். இதுக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, உண்ணாமல் பருகாமல் இருக்கிறார். இது நோன்பாக கருதப்படுமா? ஒருபோதும் இல்லை. ஈவந்தோ அவர் உண்ணாமல் பருகாமல் தான் காலை ஃபஜர் நேரத்திலிருந்து மகரிப் வரை இருந்திருக்கிறார். ஒரு சொட்டு உள்ளே போகவில்லை, ஒரு வாய் சாப்பிடவில்லை, இருந்தாலும் அது நோன்பு கிடையாது. ஏன்? நோன்பு நோற்கலாம் என்கிற எண்ணத்தோடு அவர் இதை செய்யவில்லை என்கிற காரணத்தினால். எனவே எண்ணம் என்பது மிக அவசியம். நோன்புடைய நியத் பொறுத்தவரையில் பல பேர் நவைத்து சௌம லிகதின் என்றெல்லாம் சில வார்த்தைகளை மொழிந்து நியத்து செய்வதாக சொல்வார்கள். இது தவறு, பிதஅத், அதாவது நபி வழிக்கு மாற்றமான ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வார்த்தைகளால் நியத்து செய்வது என்பதை நமக்கு அறவே சொல்லித்தரவில்லை. நியத் என்று சொன்னாலே எண்ணம், வார்த்தையால் எண்ணிக்கொள்வது என்று சொன்னால் தமிழிலே யோசித்து பாருங்கள், சரியா இருக்குமா? வார்த்தையால் எண்ணிக்கொள்வது, வார்த்தையால் என்ன எண்ணுவது? எண்ணம் என்பது உள்ளத்தில் வரக்கூடியது, வார்த்தையால் சொல்வது. வார்த்தை சொல்லில் வரும், எண்ணங்கள் என்பது உள்ளத்தில் இருக்கக்கூடியது. எனவே வார்த்தையால் எண்ணம் கொள்வது, எண்ணுவது இது லாஜிக்கே கிடையாது, மார்க்க ரீதியாகவும் அது சரி கிடையாது, நபி வழி கிடையாது. நபிகள் நாயகம் நமக்கு எந்த ஒரு வணக்கத்திலும் வார்த்தையால் நியத்து செய்யுங்கள் என்பதை சொல்லித் தரவில்லை. எனவே நவைத்து சோமல் இகதின் இதெல்லாம் ஹதீஸில் வந்த வார்த்தைகள் அல்ல.
எண்ணம் என்றால் என்ன? அப்படி இருக்க வார்த்தையால் நவைத்து சோமல் கதின் சொல்லக்கூடாது என்றால் எண்ணம் என்றால் என்ன? உள்ளத்தில் வருவதுதான் எண்ணம். எனவே இரவில் நீங்கள் அலாரம் வைக்கிறீர்கள் என்று சொன்னால், 4 மணி, 4:15, 3:30 என்று வைக்கிறீர்கள் என்று சொன்னால் எதற்கு? நோன்பு நோற்பதற்காக தானே. அதுதான் எண்ணம், அதுவே போதுமானது. அல்லது ஒருவர் தன் தாயிடம் சொல்கிறார், சஹருக்கு கடைசி 20 நிமிஷத்தில் என்னை எழுப்புங்கள் போதுமானது. எதற்காக சொல்கிறார்? நோன்பு நோற்பதற்காக தானே சொல்கிறார். அதுதான் எண்ணம். நோன்பு நொறுக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்துதானே தாயை அழைத்து சொல்கிறார் அல்லது அலாரம் வைக்கிறார். இதுதான் எண்ணம், இதுவே போதுமானது. எனவே தனியாக வார்த்தைகளால் சொல்வது நபி வழி அல்ல. சரி, இந்த நியத்தில் அன்பானவர்களே, கடமையான நோன்பிற்கும் நஃபில் உபரியாக நாம் வைக்கக்கூடிய நோன்பிற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் என்று கேட்டால், நஃபில் நோன்பு பொறுத்தவரையில், நஃபிலான நோன்பு பொறுத்தவரையில் ஃபஜர் தொழுகை நேரம் வந்த பிறகும் சூரியன் நடு உச்சியை விட்டு சாய்வதற்கு முன்புள்ள நேரம் வரை நாம் எதையும் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருந்தால், டீ எல்லாம் குடிக்காமல் இருந்தால், ஃபஜர் நேரம் தொடங்கிய பிறகும் சூரியன் நடு உச்சியை விட்டு சாய்வதற்கு முன்பு வரை, உதாரணத்திற்கு 11 மணி வரை, 11:30 மணி வரை உதாரணத்திற்கு ஒருவர் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால், அடுத்துள்ள நேரத்தை என்ன செய்யலாம்? நோன்பாக கருதி அதை நோன்பாக மாற்றிக்கொள்ளலாம். மகரிப் வரை சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருந்தபடியே அதை நோன்பாக மாற்றிக்கொள்ளலாம். உதாரணத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருவார்கள் ஃபஜருக்கு பிறகு. அதுவரை எதையும் சாப்பிடவில்லை ரசூல், எதையும் தண்ணீர் எதையும் குடிக்கவில்லை. வீட்டுக்கு வருவார்கள், வந்து சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்க மனைவிமார்கள் வீட்டில் எதுவும் இல்லை என்று சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி என்றால் நான் நோன்பு வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்வார்கள். எனவே பாருங்கள், ஃபஜருக்கு முன்பு ரசூலுக்கு நோன்பு நோற்கலாம் என்கிற எண்ணம் இருந்திருக்கவில்லை. பிறகுதான் எண்ணம் கொள்கிறார்கள், நோன்பு வைக்கலாம் என்கிற ஒரு ஐடியா வருகிறது. இப்படி நஃபில் நோன்பில் செய்யலாம். ஆனால் என்ன அறிஞர்கள் சொல்வார்கள், சூரியன் நடு உச்சியை விட்டு சாய்வதற்கு முன்புள்ள நேரம் வரை இப்படி செய்யலாம். உதாரணத்திற்கு ஒருவர் சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்கிற காரணத்தினால் அப்படியே எதிர்பார்த்து எதிர்பார்த்து கிடைக்கவில்லை, ஜொஹர் நேரமே வந்து விட்டது, ஜொஹர் தொழுகை நேரம். அதற்கு பிறகு அதை நோன்பாக மாற்றிக்கொள்ளலாமா என்று கேட்டால் செய்யக்கூடாது. காரணம் என்ன? அல்லாஹ்வுக்காக நீங்கள் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருக்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னால், குறைந்தது அந்த பகல் நேரம், நோம்புடைய நேரம் என்று இருக்கிறதே, அதில் பாதி அளவாவது நீங்கள் யதார்த்தமாக அப்படியே சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் இருந்திருக்க, பாதி அளவு, சரி பாதி அளவாவது அல்லாஹ்வுக்காக நீங்கள் சாப்பிடாமல் குடிக்காமல் இருந்தால்தான் அது நோன்பு. ஆனால் இங்கு முக்கால்வாசி நேரம் போய்விட்டது. சுஹர் தொழுகை முடித்த பிறகுள்ள நேரம் முக்கால்வாசி, பகலுடைய முக்கால்வாசி நேரம் போய்விட்டது. கால்வாசி நேரம் அல்லாஹ்வுக்காக சாப்பிடாமல் இருப்பது, தண்ணீர் குடிக்காமல் இருப்பது என்பது நோன்பு ஆகிவிடாது. குறைந்தது பாதி நேரம் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அறிஞர்கள் சூரியன் நடு உச்சியை விட்டு சாய்வதற்கு முன்புள்ள நேரம் வரை குறைந்ததாக நோன்பு நோற்பதாக நியத் கொள்ளலாம். இது எதில்? நஃபில் நோன்பு விஷயத்திலே. அதே கடமையான நோன்பாக இருக்கட்டும், அது ரமதானுடைய நோன்பு இருக்கட்டும், அல்லது ரமதான் போன பிறகு யாராவது விடுபட்ட நோன்புகளை கதா செய்வதாக இருக்கட்டும் மற்ற மாதங்களிலே, மொத்தத்தில் கடமையான நோன்பாக இருந்தால் அதனுடைய சட்டம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மல்லம் யுபையித் பிஸ்ஸியாமி ஃபலா ஸியாம லஹ். எவர் ஒருவர் இரவிலே நோன்பு நோற்பதாக நீயத்து எண்ணம் கொள்ளவில்லையோ அவருடைய நோன்பு இல்லை. இந்த அடிப்படையில் ரமதானுடைய கடமையான நோன்பு பொறுத்தவரையில் இரவு நேரத்திலே எண்ணம் வர வேண்டும் நோன்பு நோற்பதாக. அந்த இரவு எப்போது முடியும்? ஃபஜர் தொழுகை நேரம் ஆரம்பிப்பதில் இருந்து, ஆரம்பித்த உடனே. எனவே ஃபஜர் நேரம் வருவதற்கு சற்று முன்பு குறைந்தது நோன்பு வைக்கலாம் என்கிற எண்ணம் வந்தால்தான் அடுத்து அந்த நோன்பை நம்மால் நோற்க முடியும். அந்த எண்ணம் இல்லை என்று சொன்னால் நோன்பு நோற்க முடியாது. உதாரணத்திற்கு பாருங்கள், பொதுவாக நாம் ரமதான் மாதம் வந்துவிட்டாலே ரமதான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்க வேண்டும் என்கிற எண்ணம் கொள்வோம். தினமும் சஹர் நேரத்திலே எழ வேண்டுமே என்கிற அந்த எண்ணங்கள் வரதான் செய்யும் தூங்குவதற்கு முன்பாக. ஆனால் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை, 2-3 நாட்கள் நோன்பு நோற்க முடியாமல் போய்விட்டது. நான்காவது நாள் நோன்பு நோற்பதாக அவருக்கு எண்ணம் இருந்திருக்கவில்லை, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால். அதே நிலையில், எண்ணம் இல்லாத நிலையில் தூங்குகிறார். தூங்கி எழும் பொழுது அவருக்கு பெட்டர் ஃபீல் ஆகிறது, நோன்பு வைக்க முடியும் என்று அவர் உணர்கிறார் என்று சொன்னால், எப்போது நோன்பு நோற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால், குறைந்தது அவ்வாறு எழுந்தவர் ஃபஜர் தொழுகை நேரம் வருவதற்கு முன்பாக அந்த சஹருடைய நேரத்தில் குறைந்தது அவர்கள் எழுந்து நோன்பு நோற்கலாமே என்று யோசித்தால்தான் அவரால் அன்று நோன்பு நோற்க முடியும்.
மற்றபடி தூங்கும் பொழுது நோன்பு நோற்கலாம் என்கிற எண்ணம் இல்லாமல் தூங்குகிறார், உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால். ஃபஜர் தொழுகை நேரம் வந்துவிட்டது, அதான் சொல்லப்பட்டது. சரியா? உதாரணத்திற்கு 5:30 மணி அளவில் அவருக்கு முழிப்பு வருகிறது. அது என்னது? ஃபஜர் தொழுகை நேரம் ஆரம்பித்த ஒரு நேரம் உதாரணத்திற்கு. சரியா? 5:05 இது சஹருடைய கடைசி நேரம், ஃபஜருடைய தொழுகை நேரம், பாங்கு கொடுக்கக்கூடிய நேரம் அது. இவர் 5:30க்கு எழுந்து என்ன செய்கிறார்? I feel better, நான் இன்று நோன்பு நோற்கலாம் என்று உணர்கிறேன், என்னால் நோன்பு நோற்க முடியும் என்று யோசித்தால் அவரால் நோன்பு நோற்க முடியுமா என்று கேட்டால் மார்க்க ரீதியாக நோன்பு நோற்க முடியாது. காரணம், அவர் இரவு நேரத்திலே நீயத்து வைக்கவில்லை. எனவே நஃபில் நோன்பாக இருந்தால் நோன்புடைய நேரம் ஆரம்பித்த பிறகும் நியத்து கொள்ளலாம். குறைந்தது சூரியன் நடுவுச்சை விட்டு சாய்வதற்கு முன்பு இந்த நியத்து வைப்பது அவசியம். அதே கடமையான நோன்பாக இருந்தால் இரவு நேரத்திலே, அது இரவின் கடைசி நேரம் தான் அந்த சஹருடைய முடிவு நேரம், ஃபஜர் தொழுகையுடைய ஆரம்ப நேரம், குறைந்தது அந்த நேரத்திலே அவர் எண்ணம் கொண்டால் மட்டுமே தான் அடுத்து கடமையான நோன்பை நோக்க முடியும். இது நீயத் தொடர்பான சட்டமாகும். இன்ஷா அல்லாஹ் நோன்பு தொடர்பான அடுத்த சட்டங்களை நாம் அடுத்தடுத்த வகுப்புகளிலே தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.